சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு திருமண யோக காலம் எந்த திசாபுத்தியில் அமையும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் உத்திராடம் நட்சத்திரம், இது உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியிலும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியிலும் அமைகிறது. அதன் அடிப்படையில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் ஆரம்ப திசையாக சூரிய மகாதிசையும், அதன் தொடர்ச்சியாக சந்திர மகாதிசை, செவ்வாய் மகாதிசை, ராகு மகாதிசை என தொடரக்கூடும். இதன் அடிப்படையில் உத்திராட நட்சத்திரத்திற்கு திருமணத்திற்கான வயதிற்கான காலம் அரசு நிர்ணயித்துள்ள வழிகாட்டுதல் சட்டத்தின்படி பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தலும் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தலும் அவசியம். அதன் அடிப்படையில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய இரண்டாவதாக வரும் சந்திர திசை, மூன்றாவதாக வரும் செவ்வாய் திசை மற்றும் நான்காவதாக வரும் ராகு திசையில் இவர்களுக்கு இந்த திருமண வயதை எட்டக்கூடும். அதன் அடிப்படையில் சிலருக்கு செவ்வாய் திசையிலேயே மேற்கூறிய வயது வரம்பை தொடும் பட்சத்தில் அவர்களுக்கு செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தியும் செவ்வாய் திசையில் சந்திர புத்தியும் திருமணத்திற்கு உகந்த காலமாக இருக்கும். சிலருக்கு செவ்வாய் திசை கடந்து ராகு மகாதிசை நடப்பில் இருப்பவர்களுக்கு ராகு மகாதிசையில் குரு புத்தியும், ராகு மகாதிசையில் புதன் புத்தியும், ராகு மகாதிசையில் சுக்கிர புத்தியும் திருமணத்திற்கு உகந்த காலமாக இருக்கக்கூடும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி திசா புத்தி எவ்வாறு இருக்கிறது, ஜாதகத்தில் கோச்சார கிரகங்களின் நிலை நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, பிறப்பு ஜாதகத்தின் அமைப்புகள் எல்லாம் தெளிவுற கேட்டு தெளிந்து பிறகு திருமணத்திற்கு முன்னேற்பாடுகள் செய்வது உசிதமாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். இதை பயன்படுத்தி நீங்களும் வாழ்வில் முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.